அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைய சிந்தனை பாகம் முப்பத்தி ஒன்று. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சமூகம் சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கையில் பேரிக்காய் இருந்தது. என்னிடம் நபி அவர்கள், தல்ஹா, இதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், இது மனதுக்கு அமைதியை தருகிறது என்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைய சிந்தனை பாகம் முப்பத்தி ஒன்று. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சமூகம் சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கையில் பேரிக்காய் இருந்தது. என்னிடம் நபி அவர்கள், தல்ஹா, இதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், இது மனதுக்கு அமைதியை தருகிறது என்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.